ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுனால எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளாக ஒரே குளிர் ஜுரம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு பாட்டி, பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி சொன்னாங்க, குளிர் ஜுரத்துக்கு வந்து முருங்கை, இந்த முருங்கை மரத்தோட பட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து அவிச்சு அந்த சாறில் ரசம் வச்சு கொடுமா, அம்மாவுக்கு சரியாயிரும்னு சொன்னாங்க. அந்த பாட்டி சொல்கிறது ஓரளவு கேட்கும். எனக்கு கால் வலி வந்தப்போ ஒரு மருந்து சொன்னாங்க, நான் கேட்டேன், எனக்கு சரியாயிருச்சு. சரி செய்யலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பின்னாடி கார்டன் சைடு இந்த முருங்கை மரத்துலேருந்து பட்டை எடுத்துகிட்டு வந்து அவிச்சு மிளகு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போட்டு சுட சுட ரசம் முதல்ல ஒரு டம்ளர் கொடுத்தேன், குடிச்சிட்டாங்க. அப்புறம் அதுலேயும் குழைவா சாதம் வச்சு கொடுத்தேன். காலையில் நைட் ரெண்டு வேளை சாப்பிட்டாங்க. ரெண்டு நாளாக காய்ச்சல் சரியாயிடுச்சு, உடம்பு நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு, நார்மல் ஆயிட்டாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, குளிர் ஜுரத்தினால நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு சொல்லி போவாங்க. அப்படிலாம் நம்ம போவேணாம். குளிர் ஜுரத்துக்கு நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்தால் போதும். முருங்கைப்பட்டை எடுத்து வச்சு ரசம் வச்சு கொடுத்தாலே வந்து காய்ச்சல் சரியாயிரும். என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதுலேருந்து எங்கள் அம்மா காய்ச்சல் சரியாயிடுச்சு. அதனால வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீணாக வந்து ஹாஸ்பிட்டல் போய் நம்ம உடம்பையும் புண்ணாக்கிட்டு வே வேஸ்ட்டாக மணியும் செலவு பண்ணிட்டு எதுக்கு? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.